Hello friends, welcome to five second G K. இந்த வீடியோவில் தமிழ்நாடு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து தான் பார்க்க போகிறோம். ப்ரீவியஸ் வீடியோவில் கேட்ட கொஸ்டின்கான கரெக்ட் ஆன்சர் திருவாரூர் மாவட்டம். கரெக்டாக பதில் சொன்ன ஃபைவ் செகண்ட் gk நண்பர்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். தமிழ்நாட்டின் தற்போதைய ஆளுநர் யார்? விடை திரு ஆர் என் ரவி. தமிழ்நாட்டின் தற்போதைய முதலமைச்சர் யார்? விடை திரு மு க ஸ்டாலின். தமிழ்நாடு சட்டப்பேரவை சபாநாயகர் யார்? விடை திரு மு அப்பாவு. தமிழ்நாடு சட்டப்பேரவை துணை சபாநாயகர் யார்? விடை திரு கு பிச்சாண்டி. தமிழ்நாடு சட்டப்பேரவை எதிர்க்கட்சி தலைவர் யார்? விடை திரு எடப்பாடி கே பழனிசாமி. சென்னை உயர்நீதிமன்றத்தின் தற்போதைய தலைமை நீதிபதி யார்? விடை திரு மணீந்திர மோகன் ஸ்ரீவஸ்தாவா. தமிழ்நாடு அரசின் தற்போதைய தலைமை வழக்குரைஞர் யார்? விடை திரு பி எஸ் ராமன். தமிழக தலைமை தேர்தல் அதிகாரி யார்? விடை திருமதி அர்ச்சனா பட்நாயக். தமிழக அரசின் தற்போதைய தலைமைச் செயலர் யார்? விடை திரு என் முருகானந்தம். தமிழக காவல்துறையின் தலைமை இயக்குனர் யார்? விடை திரு ஜி வெங்கட்ராமன். தமிழ்நாடு நீர்வளத்துறை மற்றும் சட்டத்துறை அமைச்சர்? விடை திரு துரைமுருகன். தமிழ்நாடு துணை முதலமைச்சர், இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டு மேம்பாட்டுத்துறை அமைச்சர்? விடை திரு உதயநிதி ஸ்டாலின். தமிழ்நாடு நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சர்? விடை திரு கே என் நேரு. தமிழ்நாடு ஊரக வளர்ச்சித்துறை அமைச்சர்? விடை திரு ஐ பெரியசாமி. தமிழ்நாடு பொதுப்பணித்துறை அமைச்சர்? விடை திரு ஏ வ வேலு. தமிழ்நாடு வேளாண்மை உழவர் நலத்துறை அமைச்சர்?
விடை திரு எம் ஆர் கே பன்னீர்செல்வம். தமிழ்நாடு வருவாய்த்துறை மற்றும் பேரிடர் மேலாண்மை துறை அமைச்சர். விடை திரு K K S S R Ramachandran. Tamil Nadu நிதி மற்றும் சுற்றுச்சூழல் காலநிலை மாற்றத்துறை அமைச்சர். விடை திரு தங்கம் தென்னரசு. தமிழ்நாடு இயற்கை வளங்கள் துறை அமைச்சர். விடை திரு எஸ் ரகுபதி. தமிழ்நாடு வீட்டு வசதி, மதுவிலக்கு மற்றும் ஆயத்தீர்வைத்துறை அமைச்சர். விடை திரு சு முத்துசாமி. தமிழ்நாடு கூட்டுறவுத்துறை அமைச்சர். விடை திரு கே ஆர் பெரிய கருப்பன். தமிழ்நாடு குறு சிறு மற்றும் நடுத்தர தொழில் நிறுவனங்கள் அமைச்சர். விடை திரு தாமோ அன்பரசன். தமிழ்நாடு செய்தித்துறை மற்றும் தமிழ் வளர்ச்சித்துறை அமைச்சர். விடை திரு மு பெ சாமிநாதன். தமிழ்நாடு சமூக நலம் மகளிர் உரிமைத்துறை அமைச்சர். விடை திருமதி பி கீதா ஜீவன். தமிழ்நாடு மீன்வளம் மீனவர் நலத்துறை மற்றும் கால்நடை பராமரிப்புத்துறை அமைச்சர். விடை திரு அனிதா ஆர் ராதாகிருஷ்ணன். தமிழ்நாடு வனம் மற்றும் கதர்துறை அமைச்சர். விடை திரு ஆர் எஸ் ராஜகண்ணப்பன். தமிழ்நாடு சுற்றுலாத்துறை அமைச்சர். விடை திரு ஆர் ராஜேந்திரன். தமிழ்நாடு உணவு மற்றும் உணவுப் பொருள் வழங்கல் துறை அமைச்சர். விடை திரு அர சக்கரபாணி. தமிழ்நாடு கைத்தறி மற்றும் துணிநூல் துறை அமைச்சர். விடை திரு ஆர் காந்தி. தமிழ்நாடு மருத்துவம் மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர். விடை திரு மா சுப்பிரமணியன். தமிழ்நாடு வணிக வரி மற்றும் பதிவுத்துறை அமைச்சர். விடை திரு பி மூர்த்தி. தமிழ்நாடு போக்குவரத்து மற்றும் மின்சாரத்துறை அமைச்சர். விடை திரு எஸ் எஸ் சிவசங்கர். தமிழ்நாடு இந்து சமயம் மற்றும் அறநிலைத்துறை அமைச்சர். விடை திரு பி கே சேகர்பாபு. தமிழ்நாடு உயர்கல்வித்துறை அமைச்சர்.
விடை திரு கோவி செழியன். தமிழ்நாடு தகவல் தொழில்நுட்பம் மற்றும் டிஜிட்டல் சேவைகள் துறை அமைச்சர். விடை திரு பழனிவேல் தியாகராஜன். தமிழ்நாடு சிறுபான்மையினர் நலன் மற்றும் வெளிநாடு வாழ் தமிழர் நலத்துறை அமைச்சர். விடை திரு சாமு நாசர். தமிழ்நாடு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர். விடை திரு அன்பில் மகேஷ் பொய்யாமொழி. தமிழ்நாடு பிற்படுத்தப்பட்டோர் நலத்துறை அமைச்சர். விடை திரு சிவ we Meyyanathan. Tamil Nadu தொழிலாளர் நலன் திறன் மேம்பாட்டுத்துறை அமைச்சர். திரு சி வி கணேசன். தமிழ்நாடு பால்வளத்துறை அமைச்சர். விடை திரு தா மனோ தங்கராஜ். தமிழ்நாடு தொழில்துறை அமைச்சர். விடை திரு டி ஆர் பி ராஜா. தமிழ்நாடு ஆதிதிராவிடர் நலத்துறை அமைச்சர். விடை திரு மா மதிவேந்தன். தமிழ்நாடு மனிதவள மேலாண்மைத்துறை அமைச்சர். விடை திருமதி என் கயல்விழி செல்வராஜ். நண்பர்களுக்கான கேள்வி: இந்திய உச்சநீதிமன்றத்தின் தற்போதைய தலைமை நீதிபதி யார்? ஆன்சரை கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கு ஷேர் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.